ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான கடாய் பன்னீர் பார்க்கலாங்க, எப்படி செய்கிறதுன்னு. இது சப்பாத்திக்கு தான் நான் செஞ்சுருந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. இது என்னோடய ஸ்டைலில் தான் நான் செய்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சரிங்களா? ரொம்ப டேஸ்டியான ப கடாய் பன்னீர் வாங்க. மூணு ஸ்பூன் வர மல்லிங்க, அப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் மிளகு சீரகம் ரெண்டும் ஆஃப் ஆஃப் இருக்கணும். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சோம்புங்க, ஒரே ஒரு பெரிய பட்டை, அப்புறம் கிராம் வந்து ஒரு மூணு, ரெண்டு ஏலக்காய். சரிங்களா? போட்டுட்டு நாலே நாலு வரமிளகாய். இதே வந்து எண்ணெய் ஊற்றாமல் தனியாக நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து நான் பொடி வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்ப பருவருன்னு அரைக்கக்கூடாது, மீடியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வணக்கிறதெல்லாம் வணக்கி வச்சிடலாம் வாங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு, ஒரே ஒரு சின்ன கேப்சிகம் க்ரீன் கலர் அதுதான் நான் எடுத்துருக்கிறேன். சரிங்களா? அதையும் வந்து ஒரு ரெண்டு செகண்ட் வண வணக்கிக்கலாம். சரிங்களா? ரொம்பலாம் வேக தேவையில்லை, இது இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், தனியாக எடுத்து வச்சிடலாம். பன்னீரும் அதே மாதிரி தான், ரொம்ப ஃப்ரை ஆகணுன்ட்டு இல்லை, எண்ணெய்க்குள்ளே போட்டு ஒரு ஒரு நிமிஷம் இதானால் வறுத்தா தனியாக எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. சரிங்களா? இது வந்து பேஸ்ட்டாக அரைக்கணும். அடுத்தது குழம்புக்கு ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளிங்க. சரிங்களா? ரெண்டு தக்காளி, அஞ்சே அஞ்சு முந்திரி, முழு முந்திரி நான் போடுறேன். உங்களுக்கு வேணும் உடச்சது இருந்ததுன்னா பத்து போட்டுக்கோங்க. சரிங்களா? போட்டு இதையும் தனியாக ஆறி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் குழம்பு தாளிக்கிறது தான். எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிற வெங்காயம் தக்காளி வந்து போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். நீங்கள் வந்து அந்த வெங்காயம் தக்காளி கூடயே இஞ்சி பூண்டு நீங்கள் போடுறனா போட்டுக்கலாம். சரிங்களா? போட்டு அரைச்சிக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் வந்து வரமிளகாய் தூள் நான் கால் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்ததுன்னா போட்டுக்கலாம், நான் அதை யூஸ் பண்ணல. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. வெங்காயமும் கேப்சிகம் வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டு அது ஒரு ஒரு செகண்ட் கொதிச்சோனையுமே பன்னீரையும் போட்டுக்கலாம். சரிங்களா? இது கொஞ்சம் கொதிச்சோனையுமே வந்து அந்த பவுடர், இது தாங்க முக்கியம். கடாய் பன்னீரில் இந்த பவுடர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது போட்டால் தான் அந்த டேஸ்ட்டே நம்மளுக்கு வரும். சரிங்களா? இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி போட்டுக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. சரிங்களா? கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கடைசியாக வந்து ஃப்ரெஷ் க்ரீம் எல்லாம் ஊற்றுவாங்க. நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் யூஸ் பண்ணல. அதுக்கு பதிலாக ஒயிட் சுகரும் பாலும், மாட்டுப்பால் காய்ச்சின பால் ஊற்றுறேன் நான் அரை கப்பு. ஓகேங்களா? ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுட்டு அப்புறம் பால் வந்து அரை கப்பு ஊற்றுறேன். சரிங்களா? சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஒரே ஒரு நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. பன்னீர் சூப்பராக இருந்ததுங்க. சப்பாத்திக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது. ஓகேங்களா? நம்ம செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். என்னோடய சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சரிங்களா? சூப்பராக இருந்தது. எங்களுக்கெல்லாம் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. காரம் வந்து பார்த்துட்டு போட்டுக்கோங்க. மிளகாய் வந்து நான் நாலு தான் போட்டிருக்கிறேன். எனக்கு எங்களுக்கு அளவாக இருந்தது. உங்களுக்கு பார்த்துட்டு போட்டுக்கலாம். சரிங்களா?